வணக்கம் அன்புநேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் doctor Karu Karu Karuppaiya B S M S D astro. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, கல்யாண வாழ்க்கை கைகூடி வர வேண்டுமா? கல்யாண வாழ்க்கை கைகூடி வர வேண்டுமா? வாங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு கை கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும்னு ஜோதிட சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதாவது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதத்தினுடைய மகத்துவம் தெரிஞ்சாலே உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை கொடி கைகூடி வரும். அதாவது அந்த மார்கழி மாதத்தில் நம் பாவை நோன்பு இருந்தால் கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும். அது எப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக ராசியில் இருந்த சூரியன் தனுசு ராசிக்கு பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் மார்கழி மாதம். அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் பிறக்கிறது. இப்போ நம்மளுக்கெல்லாம், அதாவது மானிடர்களுக்கெல்லாம் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதாவது தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது தேவர்களுக்கு அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கும்படியால் இருக்கிறபடியால் மார்கழி மாதம் மானிடர் மானிடர்களுக்கும் சிறந்ததாகும். அதாவது மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணு கூறியுள்ளார். மாதங்களில் நான் மார்கழி, அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும்ல, அப்படி பாட்டை படித்தோம்னா அந்த அதை வந்து மகாவிஷ்ணு வந்து பகவான் மகாவிஷ்ணு தான் கூறியிருக்கார். அதாவது மார்கழி மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் குருவின் வீட்டில், அதாவது தனுசு ராசியினுடைய அதிபதி யாருன்னா குரு, அவருடைய வீடு, அந்த வீட்டுக்கு சூரியன் குடியேறுகிறார். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்து விட்டு பாவை நோன்பு இருந்தால் மனதிற்கு பிடித்த கண்ணுக்கு நிறைந்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. அதாவது கல்யாணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவனும் கிடைப்பார், கல்யாணமாகாத மணமகனுக்கு நல்ல மணமகளும் கிடைக்கக்கூடிய காலம் இந்த மார்கழி மாதம், இந்த நோன்பு இருந்தால். ஓகேங்களா? மார்கழியை, அதாவது இந்த மகத்துவம் நிறைந்த மார்கழியில் அனைவருமே, அதாவது கல்யாணம் ஆகணும் ஆக ஆகக்கூடிய ஆகலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க இந்த நோன்புகள் இருந்து, பாவை நோன்பு இருந்து, அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று பாவை நோன்பு இருந்து நீங்கள் அந்த தெய்வங்களை வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும். அதாவது இந்த காலங்களில் அதிகாலை எழுந்து குளித்து விட்டு வாசல் துளிப்பித்து மனதுக்கு மட்டுமல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும் சூரியனிடம் இருந்து வருகின்ற ஓசோனின் தாக்கம் மார்கழியில் அதிகாலை அதிகமாக இருக்கும். இதனால் அதிகாலையில் வெளியே வருவதால் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதால் அதிகாலை குளியலை முன்னோர்கள் அந்த காலங்களில் அறிமுகம் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ எல்லாமே ஆரோக்கியமாக வர்றதுனால மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த பாவை நோன்பு இருக்கிறது மூலமாக கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நான் அடியேன்னு சொல்லவில்லை, ஜோதிட சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. முன்னோர்கள் மூத்தோர்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இனிமேல் தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் கல்யாண வாழ்க்கை கைகூடி வரும் என்பது பொதுவாக கூறப்படுகிறது. ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் Karu Karu Karuppaiya B S M S D S O. அடியேன் வந்து ஆன்லைன் ஜோதிடம் பார்க்குறதுனால நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு கூகுள் பே ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்பிட்டு, வெளிநாட்டுக்காரங்களும் தான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பிட்டு கேட்டுக்கிறேன்னா கேட்டுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் ரெண்டு ஒன்று தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு முப்பத்தி மூணு, nine seven nine one two nine five four double three. இந்த நம்பரில் உங்களுடைய சுய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிட்டு கூகுள் பே ஃபோன்பே மூலம் பணம் அனுப்பிட்டு வெளிநாட்டுக்காரங்க மணி ட்ரான்ஸ்ஃபர் பணம் அனுப்பி கேட்டுக்கிறதுனா கேட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.